Om Sairam. ஓம் சித்தநாத சிவஜோதியே போற்றி. Keezhavayalur Sai அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பாபாவோட விக்கிரகம், பாபா எப்படி நம்மக்கிட்ட வந்தார், அப் அதை தொட்டு என்னென்ன அற்புதங்கள்லாம் நடந்தது, எப்படி ஆர்டர் கொடுத்தோம், எங்கே போய் எடுத்தோம், அதை பற்றின விரி ஒரு விரிவான வீடியோ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அறமே வாழ்க்கை, அறமே காக்கும் கவலை நமக்கு இல்லை. ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.
எல்லாருக்குமே தெரியும், நம்மக்கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு பீங்கான் பொம்மையும் பொம்மையிலான ஒரு பாபா சிலையும், அதுக்கப்புறம் ஒரு பிஓபியில் ஒரு பாபா சிலையும் தான் வச்சு நம்ம வழிபட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாய் இது Keezhavayalur Sai வரலாறுல பார்த்துருப்போம். ஸோ வந்து அப்படி இருக்கிறப்போ வந்து நம்மளுக்கு வந்து பிஓபியில் வந்து அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் கேட்டாங்க. அபிஷேகம் எல்லாம் எப்படி பண்ணுறது பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறப்போ வந்து அப்புறம் குருஜி சொன்னார், சரி நம்ம வந்து சின்னதாக ஒரு சிலை ஒன்று ஆர்டர் கொடுக்கலாம், வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷீரடியில் தான் நம்ம வந்து ஆர்டர் கொடுக்க போனோம். ஷீரடியில் ஆர்டர் கொடுக்க போகிறப்போ வந்து ஆக்சுவலாக நம்ம கொடுக்கறதுக்கு போனது வந்து குருஸ்தான் பாபா ஒரு ஒன்றரை அடிக்கு தான் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் ஒரு மைண்ட் செட்டில் தான் அங்கே ஷீரடி போனோம். ஷீரடியில் போயிட்டு அங்கே ஒரு கடையில் வந்து நம்ம ஆர்டர் கொடுக்கறதுக்கு நமக்கு ரெகுலராக தெரிஞ்ச ஒருத்தர் மூலயமா கூட்டிகிட்டு போனார். அவர் அங்கே கூட்டிகிட்டு போகிறப்ப அவர்கிட்ட நாங்கள் எல்லாமே சொன்னோம், வெறும் ஒன்றரை அடியில் தான் அப்படின்னு சொல்லி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சிலை செய்கிற இடத்துக்கு போனோம். அங்கே சிலை செய்கிற இடத்துலையும் வந்து எங்களை கூட்டிகிட்டு போனவர் வந்து ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட்டில் தான் வேணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்போ வந்து குருஜி வந்து சடார்னு வந்து இல்லை இல்லை மூன்று அடியில் எனக்கு சிலை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அங்கே கூட்டு போனவருக்கு ஒரே ஷாக்காக இருந்தது. அங்கே வரைக்கும் வந்து வாசல் வரைக்கும் வந்து ஒன்றரை அடி ஒன்றரை அடின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோடனே மூன்று அடின்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் யோசிச்சார். யோசிச்சதுக்கப்புறம் வந்து குருஜி வந்து அதில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இல்லை எனக்கு மூன்று அடி இதில் தான் சிலை வேணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால சரின்னு சொல்லிட்டு மூன்று அடியில் வந்து சிலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாலஞ்சு மாடல் எல்லாம் எல்லாம் காட்டினாங்க. நான் வந் நானும் குருஜியும் சொன்னோம், எங்களுக்கு நீங்கள் எந்த மாடலும் காட்ட வேணாம், எங்களுக்கு வந்து பாபா வந்து ஷீரடியில் எப்படி இருக்காரோ அதே மாதிரி வேணும், நாங்கள் வந்து வேறு எதுவுமே நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம்.
சரின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துட்டு ஒரு சம் அமௌண்ட் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டோம். அவங்கள்ட்ட நாங்கள் ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும்தான் கொடுத்துருந்தோம். எங்களுக்கு ஏப்ரல் ஃபோர்டீன்த், அதாவது நம்ம சித்திரை முதல் நாள், நம்மளுக்கு சித்திரையில் வந்து சித்திரை வருஷப்பரப்பு இருக்கு இல்லையா, சித்திரை வருஷப்பரப்புக்கு எனக்கு இங்கே சிலை வரணும், சிலை வச்சு நாங்கள் வந்து ஸ்தாபனம் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். சரின்னு சொல்லி அவங்களும் சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு ரெண்டு ஒரு நவம்பர் டிசம்பரில் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நாங்கள் செஞ்சுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அரௌண்ட் ஒரு மார்ச் மாதம் போல் வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. இதுமாரி ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் குருஜியும் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி போயிட்டு பாபாவை வந்து சிலையை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். போகிறப்ப அவ்வளோ அம்சமாக அவ்வளோ அழகா அப்படி ஒரு அழகா இருந்தார். எங்களுக்கு பார்க்கவே அவ்வளோ இதுவாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அவர் பாதத்தை தொட்டு கும்பிடலான்னு அவர் பாதத்தை தொடுறேன். அவர் பாதத்தை தொடுறப்ப வந்து எனக்கு அப்படியே இப்போ சொல்கிறப்ப எனக்கு மை சிலிர்க்குது. அது அவ்வளோ வந்து ஒரு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட ஒரு உயிர் ஓட்டம் உள்ள ஒரு மனிதரோட பாதத்தை தொட்டால் என்ன ஒரு எப்படி இருக்குமோ அப்படி தான் அன்றைக்கி எனக்கு இருந்துச்சு. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. கண்லேருந்து அப்படியே தார தார தாரையா எனக்கு கண்ணீர் கண்ணீர் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்படி ஒரு பாக்கியமா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலையெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து கண்ணு மட்டும் அப்போ வைக்கலை. கண்ணு வந்து வைக்கிறதுக்காக வந்து அந்த லைட்டாக அந்த கண்ணை திறப்பாங்க. அதை திறக்கிறதுக்காக அவங்க அந்த இதை எடுத்து அப்படி வைக்கிறாங்க. அப்படி ஒரு ஸ்பார்க் வந்தது பாருங்க கண்ணுலேருந்து. பா இன்றைக்கும் அது என் கண்ணுக்குள்ளேயே நிற்கிது. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அது. இன்றைக்கும் பாபா கிட்ட நம்ம பா இங்கே வந்து நீங்கள் நல்லா ஃபோட்டோ எடுத்து ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்ணு வந்து இயற்கையாகவே இருக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும் இங்கே கண்ணு. அது அற்புதமாக அவ்வளோ ஒரு இதுவாக தத்ரூபமாக வந்து இங்கே அமைஞ்சு உட்காந்துருக்காரு. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் திருப்பி வந்துட்டோம். வந்துட்டு வந்து இங்கே ஒரு இருபது முப்பது பேர் வந்து சிலை எடுக்க நாங்களும் வரோம் நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எல்லாரையும் கூட்டிகிட்டு போனோம். அங்கே போனோம், ஷிரடிக்கு போனோம். ஷிரடியில் போயிட்டு என்ன நடந்தது அப்படிங்கிறத இன்னும் நான் சொல்கிறேன். அங்கே அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்தது. ஷிரடிக்கு போகிறோம். போயிட்டு வந்து சிலையை வந்து அவங்க எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அப்பயே வந்து ஒரு அங்கே இருக்கிற நமக்கு தெரிஞ்ச ஒரு மூலியமாக தான் நமக்கு வாங்கினோம்னு சொன்னோம் இல்லையா, அவங்க வந்து ஷிரடியில் வந்து நம்ம பாபா மந்திர் பாபா மந்திருக்கு ஒரு ஸ்தான் அங்கே எல்லாமே வந்து ஒரு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம் நாங்கள் வந்து பேக் பண்ணி உங்களுக்கு அமுச்சு விட்றோம், இங்கே வச்சு பூஜை பண்ணி நாங்கள் தரோம் உங்களுக்கு அப்படின்னாங்க. கரெக்டாக வந்து ஆஞ்சநேயர் கோவில் எல்லாருக்கும் ஷிரடி போனவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சைடில் அதுக்கு ஆப்போசிட்டில் கரெக்டாக வந்து அந்த வண்டியில் பாபாவை எடுத்து வச்சு பாபாவை வந்து எடுத்துகிட்டு வராங்க.
Gate number three.
எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கே ஒரு ஷீரடியில் பூஜை பண்ணுற ஒரு பூஜாரியை வந்து கூப்பிட்டு வச்சு இவருக்கும் பூஜை பண்ண சொல்லலாம்னு சொல்லி இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணி எல்லாரும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம். அந்த பூஜாரியும் வந்துட்டார். ட்ரெ பாபாவுக்கு புது ட்ரெஸ்ஸு வஸ்திரம் எல்லாமே வாங்கி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அபிஷேக அங்கே அங்கேயே அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேகத்துக்கான பொருள் எல்லாம் வாங்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த பூஜாரியும் வண்டியில் ஏறிட்டார். ஏறிட்டு அவர் என்ன நினச்சாருன்னு தெரியல, இந்த சிலையை யார் பூஜை பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க, எங்கள் சாமி தாங்க பூஜை பண்ணுவார் அப்படின்னு சொல்லி குருஜியை காட்டினாங்க. குருஜியை காட்டினோடனே மேலே வாங்க மேலே வாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஹிந்தியில் சொன்னார். சா குருஜியும் மேலே ஏறி போனார். மேலே ஏறி போனோடனே என்ன ஒரு ஆச்சரியமாக ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா, அவர் வந்து பா அபிஷேகம் பண்ணுறத வந்து எல்லாத்தையும் குருஜி கையில் கொடுத்து நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அதை வந்து பா பாபாவுக்கு ஷீரடியில் வச்சு குருஜி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணாருங்க. அதோட ஃபோட்டோஸும் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு இதோட அட்டாச் பண்ணுறேன்.
அபிஷேகமும் பண்ணியாச்சு, பாபாக்கு அலங்காரம் ஆரத்தி எல்லாம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, எப்படி பாபா வந்து திருச்சி வந்தார், திருச்சிக்கு வர்றப்போ என்னென்னலாம் அதிசயம் பண்ணார் அப்படிங்கிறத பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம். ஓம் சாய்ராம், ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. மறக்காமல் எல்லாரும் ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மென்மேலும் நம்மளோட கோவில் பற்றின டீட்டெயில்ஸும் அதுக்கப்புறம் வந்து உங்களை உங்களுக்கு பாபாவோட மிராக்கிள்ஸ் ஏதாவது நடந்து நடந்துருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இந்த இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களை காண்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். பாபாவோட புகழும் பாபாவோட பேரும் எல்லா இடத்துக்கும் பெறவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். வர ஆறாம் தேதி நம்ம கோவிலில் மகா அன்னதானம் இருக்குது, மறக்காமல் வந்து கலந்துக்கோங்க. ஓம் சாய்ராம்.
கண்ணன் திருவடி சரணம் அடைவேன், முன்வினை எல்லாம் கழிப்பேனே. பக்தியில் கண்ணன் இறங்கிடுவானே, நம்மை சேர்ப்பானே. இது சத்தியம் நடக்கும், காத்திருப்பேன் எனக்காகவே. ஓம் சாய் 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 ஓம்.